மற்றுமொரு அண்மை செய்தி, சென்னை நீலாங்கரையில் உள்ள தவெக தலைவர் விஜய் வீட்டிற்கு பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தவெக தலைவர் விஜயின் வீட்டிற்கு பாதுகாப்பானது தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் இதற்கு முக்கிய காரணம் என்ன?
தனலட்சுமி வணக்கம். கரூரில் நேற்று அந்த பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் பலியான நிலையில் நேற்றைய தினத்திலேயே அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக தனது இல்லத்திற்கு தவெக தலைவரும் நடிகருமான விஜய் தனது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய இல்லத்திற்கு வருகை தந்தார். அங்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்று ஏற்கனவே அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் நேற்று இரவே குவிய தொடங்கியிருந்தார்கள். அப்பொழுது போலீசார் அவர்களை எல்லாம் எச்சரித்து அனுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவருடைய வீட்டிற்கு பாதுகாப்பு என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர் இருக்கக்கூடிய அந்த பகுதி முழுவதும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். வீடு அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு உள்ளே வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினர் உட்பட யாருக்குமே அனுமதி இல்லை. தீவிர சோதனைக்கு பிறகாகவே அந்த பகுதியில் சேர்ந்த மக்களும் அனுமதிக்கப்படக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் தனது பிரச்சார பயணத்தை ஒத்திவைக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக அவர் அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் மேற்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் துணை ராணுவ படையினர் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எந்தவிதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ். தவெக தலைவர் விஜய் வீட்டின் அருகில் தடுப்புகள் அமைத்து போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அது குறித்தான அந்த கள நிலவரங்களை தான் நாம் பார்த்து வருகிறோம். விஜய் வீடு வழியாக செல்வோரும் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. விஜயின் வீட்டிற்கு அதிகப்படியான போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டு வருகிறது. தவெகவினர் உள்ளிட்ட யாருக்கும் விஜய் வீட்டிற்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் அதில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் இருவர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் பலர் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இந்த சூழலில் விஜயின் வீட்டிற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறக்கூடாது என்பதற்காக இந்த பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.